வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம thala ajith அவர்களுடைய நடிப்பில் வெளிவர உள்ள good bad ugly திரைப்படத்துடைய டீசரை தான் வந்துட்டு பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஸோ ஒரு மரண சம்பவம் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம thala என்னென்ன திரைப்படங்கள்ல மாசா ஒரு லுக்கில் நடிச்சிருப்போறோம், எல்லா லுக்கையும் தூக்கிட்டு வந்து அடிச்சு குழப்பி இந்த ஒரு டீசரை கொடுத்துருக்காங்க. ஸோ மூவியில் அந்த லுக்கெல்லாம் எப்படி வந்துட்டு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் நிறையா தேட்டர் பிளாஸ்ட் ஆகிற மாதிரியான மொமெண்ட்ஸ் வந்து இந்த திரைப்படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கிளியராகவே தெரியுது. சரி வாங்க நண்பர்களே, இந்த டீசருடைய பிரேக் டவுன்குள்ளே போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த டீசருடைய ஸ்டார்டிங் சீன்லேயே வந்துட்டு டேட்டு குத்துறா மாதிரியான ஒரு ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மேபி இந்த டேட்டு எதனால் அவர் குத்துறாருன்னா, இவ்வளோ நாள் ஒரு நல்ல பையனாக இருந்துட்டு ஸோ இனிமேல் இருந்துட்டு நம்மளுடைய தேவைக்கு நம்ம கேங்ஸ்டராக மாறினா தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து ஒரு கேங்ஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவெடுக்கிறாரு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஃபுல்லாக டேட்டு குத்திக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா அந்த டேட்டு குத்துறதே வந்துட்டு அவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க அப்படின்னா அந்த டேட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலே வந்துட்டு இவ்வளோ நாள் ஒரு சாதுவான ஆளாக இருந்துட்டு இனிமேல் இப்படி இருந்தால் வேலைக்காகாது, ஒரு கேங்ஸ்டர் ஆகிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த டேட்டு அவர் குத்திக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த டேட்டுவை அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக காட்டியிருக்காங்க. ஸோ அடுத்த ஷாட்லேயே வந்துட்டு அந்த டேட்டுவெல்லாம் குத்திக்கிட்டு கையில் வந்துட்டு கத்தியை வாங்குற மாதிரியான ஒரு ஷாட்டுமே இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு அவருடைய கேங்ஸ்டர் வாழ்க்கைக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே எனக்கு தோணுது. ஸோ ஒரு பண கஷ்டத்தினால அவர் இப்படி பண்ணுறாரா இல்லை வேற என்ன ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஒரு சாதுவான ஆளாக இருந்து அதுக்கப்புறம் கேங்ஸ்டர் ஆகணும்னு முடிவெடுத்து ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் கிளியராகவே தெரியுதுங்க. ஸோ இந்த பில்லா 2 திரைப்படத்துலையுமே ஃபர்ஸ்ட் அவர் ஒரு கூலி தொழிலாளியாக தான் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் அதே மாதிரி சேம் லுக் தான் வந்து பார்த்தோன்னா இந்த திரைப்படத்துலையுமே காட்டியிருக்காங்க. அந்த பில்லா 2 திரைப்படத்தில் ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தப்போ எப்படி இருந்தாரோ அந்த லுக்கு தான் வந்து பார்த்தோன்னா இப்போ அவர் கத்தி வாங்குறப்ப இருக்காரு அப்படிங்கிற மாதிரியுமே தெரியுது. ஸோ சிமிலராக தான் இருக்குது. ஸோ மேபி ஒரு கூலி தொழிலாளியாக இருந்து அதுக்கப்புறம் ஒரு கேங்ஸ்டராக மாறுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இந்த கத்தி வாங்குற சீனாக கூட இருக்கலாங்க.
ஏகே ஒரு ரெட் டிராகன்.
ஸோ அடுத்தது ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேலஸ் மாதிரியுமே தெரியுது. இல்லைன்னா அது ஒரு பாராக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பணக்காரங்க இருக்கக்கூடிய பார்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பிளேஸாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டார்க் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ அந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏகேக்காக தான் வெயிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ நம்ம thala ajith வருவார், அவரை போட்டு பொழக்கணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ அதே சமயத்தில் நம்ம ajith அவர்களுமே அந்த ஒரு இடத்துக்குள்ளே வராரு. அது பாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே வராரு. ஸோ வந்தவர் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து எல்லாரையும் போட்டு பொழக்கிற மாதிரியுமே காட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அங்கே ஒரு பயங்கரமான ஃபைட் சீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கிளியராகவே தெரியுது. ஒரு 100 பேர்த்துக்கு மேலே நம்ம ஏகே ஒரே ஆளாக நின்று அடிக்க போறாரு. ஸோ லாஜிக் மிஸ்டேக் இருக்கும் தான் நினைக்கிறேன். பட் லாஜிக்கெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. பயங்கர என்ஜாய்மெண்ட் மொமெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு ஃபைட் சீன் இருக்குன்னு மட்டும் தெரியுதுங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த பார்லேயே உட்காந்து செய்யறண்டா அப்படிங்கிற மாதிரி சபதமெல்லாம் போட்டு தான் கையில் இருக்கக்கூடிய அந்த வெப்பனை வச்சு முன்னாடி இருக்கிற டேபிள் இருக்கிற எல்லா பொருளையும் தள்ளி விட்டுட்டு வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டு முடிஞ்ச உடனே அந்த டார்க் அப்படிங்கிற இடம் வந்துட்டு ஏகே அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தேட்டரில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல எனக்கு. வந்துட்டு இப்போவே கூஸ் பம்ப்ஸ் பயங்கரமாக ஆகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு துணிவு படத்துலேயே வந்துட்டு your bank அப்படிங்கிறத வந்துட்டு your AK அப்படிங்கிற மாதிரிலாம் மாற்றி காட்டினாங்க. அதெல்லாம் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு தேட்டரில். அப்புறம் இந்த சீனெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாவே புள்ள இருக்குதுங்க.
காட்டுறேன்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஏகே வந்துட்டு ஒரு ஜெயிலுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க. பட் பார்க்கறதுக்கு அவராகவே அரெஸ்ட் ஆகி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்காகவே ஜெயிலுக்குள்ளே வர்ற மாதிரி தான் தெரியுது. அண்ட் ஆல்சோ அவர் ஜெயிலுக்குள்ளே வந்த உடனே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கைதிகளுடைய அட்டென்ஷனுமே அவர் மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் வந்துட்டு உள்ளே வந்திருக்காரு அப்படின்னா இன்றைக்கி எவனோ ஒருத்தனோட தலை உருள போகுது, இல்லை ஏதோ ஒரு சம்பவம் இந்த ஜெயிலில் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா கைதிகளுமே வந்துட்டு நம்ம ஏகேவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னதான்டா நடக்க போகுதுன்ட்டு. ஸோ ஜெயிலுக்குள்ளே தான் வந்துட்டு படமே இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது.
அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா, அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
அண்ட் ஆல்சோ அந்த ஜெயிலுக்குள்ளேயே வந்துட்டு ஜாலியாக சேர்லாம் போட்டு உட்காந்துக்கிட்டு நல்லா கையை காலெல்லாம் நீட்டி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சீன் காட்டுவார். ஸோ ஜெயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இங்கே நான் ஆல்ரெடி வந்துட்டு போகிற இடம் தாண்டா, இன்றைக்கி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு அவர் அந்த யங் ஏஜில் அமர்க்களம் லுக்கில் இருப்பார்ல, அப்போ கூட அவருக்கு பின்னாடி அந்த ஜெயில் கம்பிகள் தான் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அடுத்து இந்த ஷாட்டை பாருங்க, போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கையில் லத்தியை வச்சுக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே நின்றுட்டு இருப்பாரு. ஸோ இவர் ஒரு போலீஸா இல்லை கேங்ஸ்டராக இருந்து போலீஸை கலாய்க்கிறதுக்காக இப்படி ஒரு கெட்டப்பில் வந்திருக்காரான்னு சொல்லிட்டு தெரியல. பட் இந்த ஷாட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குது. ஜெயிலுக்குள்ளே தான் இருக்காரு. இதுலையும் இவருக்கு ஜெயிலெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, ஜெயிலெல்லாம் புதுசே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த டீசர்லேயே.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேட் ஆக்குது.
ஸோ அதுக்கப்புறமா இந்த கேரக்டர் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு படத்தில் பில்டப் ஏற்றுற ஒரு கேரக்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம ஏகே வந்துட்டு அந்த பில்லா லுக்கில் வர்றப்போ பின்னாடி ஏகே கூட ஒரு கேங் மெம்பராக இவருமே வர்ற மாதிரி காட்டுவாங்க. ஸோ ஏகே எங்கெங்கே போகிறாரோ அவருக்கெல்லாம் அப்பப்போ வந்து பில்டப் கொடுக்குற மாதிரியான ஒரு கேரக்டருமே இதில் இருக்குது. ஸோ ரொம்ப கிரிஞ்சான பில்டப் இல்லாமல் ஒரு நார்மலான பில்டப்பாக இருந்துச்சுனாவே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏகே ஒரு ரெட் டிராகன், அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
ஸோ ஆக மொத்தத்தில் என்னை இந்த டீசரில் இம்ப்ரெஸ் பண்ண விஷயமே வந்துட்டு நம்ம ajith அவர்களுடைய அந்த டிஃப்ரெண்ட்டான லுக்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பையனாக இருக்கிறப்போ கேங்ஸ்டர்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அமர்க்களம் திரைப்படத்தினுடைய லுக்கு, அதுக்கப்புறமா ஒரு கேங்ஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறப்போ நம்ம பில்லா 2 திரைப்படத்தினுடைய லுக்கு, அப்புறம் ஒரு லோக்கல் கேங்ஸ்டராக வலம் வர்றப்போ அதுக்கு ஒரு லுக்கு, அப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டராக வந்துட்டு அவர் டேர்ன் ஓவர் ஆகிறப்போ அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பில்லா திரைப்படத்தினுடைய லுக்கு, அதுக்கப்புறமா அவருக்கு வயசானதுக்கப்புறமா ப்ரெசன்ட் போர்ஷன்ஸில் good bad ugly திரைப்படத்தினுடைய லுக்கு, இந்த மாதிரி 5-6 லுக்குக்கு மேலே வந்து பார்த்தோன்னா இந்த திரைப்படத்தில் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் கிளியராகவே தெரியுது. அண்ட் ஆல்சோ நம்ம த்ரிஷா அவர்களுக்கு ஒரு டீசர் விட்டுருந்தாங்க. அவங்க வந்துட்டு நம்ம ajith அவர்களை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி யாரோ இறங்கி வராங்க, அது ajith அவர்கள் தான். அவரை பார்த்து வந்து பார்த்தோன்னா சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரியான ஒரு கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாங்க. அவங்க எந்த லுக்கை பார்த்து அவங்க சர்ப்ரைஸ் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பில்லா ajith பார்த்து தான் அவங்க வந்துட்டு சர்ப்ரைஸ் ஆகுறாங்களோங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவங்க எந்த லுக்கை பார்த்து அப்படி சர்ப்ரைஸ் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ சில சமயங்கள் அதெல்லாம் பண்ணணும் பேபி.
ஸோ அதுக்கப்புறமா இவர் டான்ஸ் ஆடுற மாதிரியுமே ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் இந்த டீசரில் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஓப்பனிங் சாங்காகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே ஃபீல் ஆகுது. ஸோ நம்ம ஆளுமா டோலுமா ஸ்டெப்பெல்லாம் போடுறாரு, வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் இந்த பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி அப்படிங்கிற சாங்கை வந்துட்டு ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் நம்ம ajith அவர்களுடைய இந்த வத்தி குச்சி பத்திக்காதுடாங்கிற சாங்கை ரீமிக்ஸ் பண்ணாவோ அல்லது அந்த தலை போல வருமா அப்படிங்கிற அந்த சாங்கை ரீமிக்ஸ் பண்ணாவோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா இப்போவே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. பட் இந்த சாங் வந்து பார்த்தோன்னா அந்த ரீமிக்ஸ் சாங்காக இருக்காது, இது வந்துட்டு ஓப்பனிங் சாங்கு. வேற லெவல் வைபாக நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்களும் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாரு. ஆனால் அந்த மாதிரி ஒரு ரீமிக்ஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு ஃபைட் சீனில் அந்த தலை போல வருமா சாங்கெலாம் ரீமிக்ஸ் பண்ணாங்கன்னா தரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் நம்ம ajith அவர்கள் வந்துட்டு ஒரு பெரிய கேங்ஸ்டராக மாறுறாருன்னு சொல்லிட்டு தெரியுது. ஆனால் அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கெஸ் பண்ண முடியல. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் நம்ம ஆண்டனி வந்துட்டு ஒரு வெப்பன் டீலராக இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ பில்லா திரைப்படத்துலையுமே நம்ம ajith அவர்கள் ஒரு வெப்பன் டீலர் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த குட் பேட் அக்லிலையுமே வந்துட்டு நம்ம ajith அவர்கள் ஒரு வெப்பன் டீலராக வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதான். ஆனால் சேம் அதையவே வந்துட்டு காப்பி பண்ணுவாரா நம்ம ஆதிக் ரவிச்சந்தர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் வெப்பன் டீலராக அவர் இல்லைன்னா வேற என்ன பிஸ்னஸ் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தெரியாத விஷயமா தான் இருக்குது. மேபி வந்துட்டு அதை வந்து ட்ரெய்லரில் ரிவீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏகே வந்துட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணி இவ்வளோ பெரிய டானா மாறுறாரு அப்படிங்கிறது ட்ரெய்லரில் காட்டுவாங்கன்னு தாங்க நினைக்கிறேன்.
அது.
அண்ட் ஆல்சோ இந்த திரைப்படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான எலமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். உதாரணத்துக்கு இந்த டைம் ஃபோனு இல்லை வேறு ஏதாவது மாதிரி ஒரு டைம் ட்ராவல் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் ஃபேண்டசியான விஷயங்கள் இருக்கும்னு நினச்சேன். பட் இந்த டீசர் பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இருக்கிறதுக்கான சான்ஸ் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம ஏகே அவர்களுடைய மாசான எலவேஷனு, மாசான சீன்ஸு, அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணி ரசிக்கிற மாதிரி நல்லா கத்தி கொண்டாடுற மாதிரியான சீன்ஸு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்டோரியில் நிறைய சர்ப்ரைசிங் எலமெண்ட்ஸை போட்டு குவிச்சு வச்சிருப்பாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அதை தாண்டி வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசியான விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது இந்த டீசரில் தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே நண்பர்களே, யாரெல்லாம் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்திற்காக ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ 32 மில்லியன் வியூஸ்லாம் 24 ஹவர்ஸ்லாம் வாங்கி பயங்கரமான ரெக்கார்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணி விட்டுருச்சு. ஸோ வெறித்தனமாக இருந்துச்சு டீசர் அப்படின்னே சொல்லலாம். சரி ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.